ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி evening snacks ரெசிபியில் aval payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு கரும்பு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் மண்டவெல்லமும் எடுத்துக்கலாம், இல்லை ஜீனி போடனாலும் போட்டுக்கலாம். அடுத்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா, காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குண்டால, இந்த இவ்வளோ சைஸ் குண்டால பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 10 முந்திரியும் 3 ஏலக்காவும் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகட்டும். காஞ்சதும் முந்திரியை போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். நீங்கள் இதில் கிறிஸ்மஸ் பழம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் முந்திரி மட்டும் போடுறேன். வறுத்தாச்சு, அதை எடுத்துக்கலாம். கலர் லேசாக சேஞ்ச் ஆனோன்னே எடுத்துட்டு இதே நெய்யில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த அவலை போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். இந்த அவலை போட்டு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். அவல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்துக்கலாம். நல்லா அவல் பொரியும், பொரிஞ்சு அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இதை பாயாசத்துக்கு பாத்திரம் வச்சு அதில் பாலை ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றிட்டு இந்த பால்லையே என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அவலை வேக வைக்க போகிறோம். இந்த பாலில் அவலை சேர்த்துக்கலாம். நான் இது பால் வந்து காய்ச்சின பால். ஸோ அதனால் அந்த பால்லையே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அவலை வேக வைக்க போகிறோம். அவல் வந்து வேகட்டும் பால்லையே. ஏலக்காய் எடுத்துருந்தோம் இல்லையா, அதை நுணுக்கி பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பாலோடு சேர்ந்து வேகட்டும். 7 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா அவல் வெந்துருச்சு. ஸோ அவல் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்த்தணும், இல்லைன்னா வேகாது. ஸோ இப்போ சேர்த்து வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முந்திரியை சேர்த்துக்கலாம். சர்க்கரையெல்லாம் கரையட்டும். நான் கரும்பு சக்கரை போட்டிருக்கிறது, அதுவும் டார்க்காக இருக்கிற கரும்பு சக்கரை போட்டிருக்கிறதுனால இந்த கலர் வந்திருக்கு. நம்ம போடுற கரும்பு சக்கரையோட கலரு, மண்டவெல்லத்தோட கலரை பொறுத்து நமக்கு பாயசத்தோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். இது வந்து நான் ஒரு 1/2 லிட்டர் பாலில் செஞ்சுருக்கேன். இதே நீங்கள் பால் அதிகப்படுத்துனீங்கன்னா இந்த மற்ற எல்லா பொருளோட அளவையும் அதிகப்படுத்திக்கலாம். சப்போஸ் 1/4 லிட்டர் பாலில் வச்சுன்னா அப்படியே அதை பாதி ஆக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸில் இறக்கிக்கலாம். ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான aval payasam ரெடி.